தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகம்.
என்ன ஜீவா, எங்கேயோ கிளம்பிட்ட மாதிரி இருக்கு.
ஆ ஆமாம் வித்யா, கொஞ்சம் வெளியே போகிறேன் அதான்.
லூசு, அதான் எங்கே போகிறேன்னு கேட்டேன்.
அது ஒன்றும் இல்லடி, ஊருக்கெல்லாம் பெண்டிங்கில் இருக்குல்ல அதான்.
அதைத்தான் அண்ணன் பார்த்துக்கிறேன்னு சொன்னான்ல.
ரகு பார்த்துக்குருவான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் அவனும் பாவம் தானே, அவனுக்கும் கொஞ்சம் டயர்டாக இருக்கும்ல. எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா ரொம்ப டயர்டாயிருவான் வித்யா. அதான் நானும் அவனோட சேர்ந்து பார்க்கலான்னு கிளம்புனேன். இன்னைக்கு வேற வெளியே ஒரு கிளைண்ட்டை வேற மீட் பண்ணணும் வித்யா, அதனால தான் ரகு போகிறான். நானும் அவனோட போகலாமேன்னு தான் கிளம்புனேன். அதுக்குள்ளே என்னாச்சு உனக்கு? மூஞ்சி ஏன் இப்படி தொங்க போட்டு வச்சிருக்க?
போ ஜீவா, மேரேஜ் ஆகி ஒரு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே ஒர்க்குக்கு போகணுன்னு கிளம்புற.
ஓ, உனக்கு இதுதான் பிரச்சனையா?
I love you Jeeva.
காலை மாலையாவுமே காதல் கொள்ள வேணுமே, தினம் பேசி போகிற ஜாடைகள் பல நூறு கவி சொல்லுதே.
I love you too Vidya. இன்னைக்கு நான் எங்கேயும் போகல சரியா, என் செல்ல பொண்டாட்டி கூடவே தான் இருக்க போகிறேன். இப்போ ஓகேவா?
ம்,
சரி, நான் போய் ரகு கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்.
என்ன சொல்ல போகிற?
<laughs> அதுவா, டேய் ரகு, உன் தங்கச்சி ஊருக்கெல்லாம் போவேணான்னு சொல்றா, அதனால நான் வீட்லயே இருக்க போறேன்னு சொல்ல போறேன்.
டேய் எரும மாடு,
<laughs> என்னம்மா நீ தானே சொன்ன? <laughs> அப்படி பார்க்காத, உன்னை பார்த்தா எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது.
உன்கிட்ட போய் பேச வந்தேன் பாரு, என்ன சொல்லணும்?
ஆ அப்புறம்
அதுக்கு பேசாமல் ஹாலில் எங்கள் அம்மா கிட்டே உட்காந்து பேசிகிட்டு இருந்திருப்பேன்.
<laughs> என் செல்ல பொண்டாட்டிக்கு எவ்வளோ கோவம் வருது. சரி சரி, ரொம்ப நேரமா என் மடியிலேயே உக்காந்துருக்க.
அதுக்கு
அது இல்லைம்மா, எனக்கு கால் வலிக்குது, கொஞ்சம் எந்திரிச்சா நல்லா இருக்கும்.
ம் ஒன்றா போதுமா?
<laughs> ம், அப்படியே கொஞ்சம் ரியாக்ஷனை மாற்றினாலும் நல்லா தான் இருக்கும்.
அது முடியாது.
ஏண்டி செல்லம்?
எனக்கு இப்படி இருக்க தான் பிடிச்சிருக்கு, நான் இப்படி தான் இருப்பேன்.
ஓ அப்படியா, அப்பனா சரி.
வித்யா வித்யான்னு நீ கூப்பிடுவேல, அப்போ இருக்கு உனக்கு.
<laughs> சரி சரி, அப்போ பார்த்துக்கலாம். <laughs> ஒரு வழியா போயிட்டா. <laughs> நீ கோவப்பட்டாலும் அழகாதான் இருக்க.
ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, ஒம்பேர சொல்லும் ரோசாப்பூ, ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, ஒம்பேர சொல்லும் ரோசாப்பூ, காத்தில் ஆடும் தனியாக எம்
இது சின்ன பொண்ணு பாத்தியாடி, டிவி இங்கே ஓடிக்கிட்டு இருக்கு, அவள் எங்கேயோ பார்த்துக்கிட்டு இருக்கா. டிவி இங்கே ஓடிக்கிட்டு இருக்கு, மேலே என்ன தெரியுது ஐசு? பாத்தியாடி சின்ன பொண்ணு, நம்ம கூப்பிட்டது கூட கேட்காம இன்னமும் அப்படியே தான் உட்காந்துருக்கா. நான் தான் சொல்கிறேன்ல, இவ அந்த பையனை லவ் தாண்டி பண்ணுறா. ஆ வலிக்குதுடி.
இன்னும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருந்த அப்படியே உன் கன்னத்தை ரெண்டையும் பிச்சு எரிஞ்சிருவேன்.
காற்றில் மட்டும் துணையாக, காத்தில் ஆடும் தனியாக எம்
ஏ ஐஸு.
ஐயோ ஐயோ இதுகளா இப்போ வந்து என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியலையே.
பாட்டு மட்டும் துணையாகும். ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ
ஆ சொல்லுங்க அத்தை.
என்ன ஐசு, நல்லபடியாக கல்யாணம்லாம் முடிஞ்சிருச்சா?
உம்பேர சொல்லும் ரோசாப்பூ.
ம் சூப்பராக முடிஞ்சிருச்சு அத்தை. என்னாச்சு அத்தை? ஏன் மூஞ்சி இப்படி வச்சுருக்கீங்க? மாமா ஏதோ அடிச்சிட்டாரா?
ஆ, உன் மாமன் அடிச்சிட்டாலும் அப்படியே கை ரெண்டையும் உடச்சி அடுப்பில் வச்சிட மாட்டேன்.
சரிம்மா ஐசு, நீ உட்காந்து டிவி பார்த்துட்டு நாங்கள் போய் உங்கள் அம்மாவை பார்த்துட்டு வரோம்.
ம் சரித்த.
ஏன் ஐசு, நீ யாரையாவது லவ் பண்ணுறியா?
அச்சச்சோ, என்னத்த என்னை பார்த்து இப்படி கேட்டுட்டீங்க?
ஏன் நாலு முடி.
சரி சரி, நான் அப்புறமா வந்து உன்கிட்ட பேசுகிறேன் சரியா? இந்த சின்ன பொண்ணு இருந்தான்னா பேசவே முடியாது.
லூசுக, எப்போ பார்த்தாலும் வீடு வீடாதான்ப்பா சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ம் யார் வீட்டில் என்ன நடக்கும், என்ன பிரச்சனை இழுத்து விடலான்னு தான்ப்பா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ம் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்மளை பற்றி ஏதாவது இந்த நாலு முடியாத்தைக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு ஐஸு நீ செத்தடி. காஃபியை குடிச்சிட்டு வெறுங்கப்ப கையில் வச்சுக்கிட்டு என்ன திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு தெரியலையே. யோ மச்சான்,
ஏலோ, ஏ, ஏலோ.
யோ என்ன அப்படி பார்த்துக்கிட்டு இருக்க?
ஆ அது அது ஒன்றும் இல்லை.
என்ன காஃபி ஃபுல்லாக குடிச்சிட்டு வெறும் கப்பை கீழே வைக்கலாமா வேண்டாமான்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கியோ? சரி சரி, அத்தை சாப்பிட கூப்பிட்டாங்க, வாங்க.
ம் இப்போ நான் வரேன்.
ஆ அதெல்லாம் முடியாது, அத்தை உங்களை கையோட கூட்டிகிட்டு வர சொன்னாங்க. ம் வேகமா கொடுங்க உங்கள் கையை.
எதுக்குடி?
அதான் அத்தை கையோட கூட்டிகிட்டு வர சொன்னாங்கல்ல, அதுக்கு தான் கையை கேட்டேன்.
ஆ அப்புறம் நான் வேணா என் கையை தனியாக கழட்டி தரேன், கொண்டு போ.
ம் இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு தான் கை இல்லாமல் போயிருமே.
நீ போ, நான் வரேன்.
அதெல்லாம் முடியாது, நீங்கள் சொல்கிறத கேட்க மாட்டேன்.
<laughs> நீ பேசுறது எனக்கு சிரிப்பும் வருது கோபமும் வருதுடி.
பாத்தியா மச்சான், பார்க்குறவங்க எல்லாம் உன்னை லூசுன்னு சொல்லிடாம. ஆ என்னையா பண்ணுற? அத்தை கூப்பிட்டாங்க.
ம் போகலாமே. ஒர்க் வேற ரொம்ப பெண்டிங் இருக்குது, எப்படி தான் முடிக்க போகிறேன்னு தெரியல. ஜீவா ஒர்க்கையும் சேர்த்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. தலை வேற ரொம்ப வலிக்குது.
ரகு, ரகு என்ன பண்ணிட்டு இருக்க?
ம் விளாண்டுக்கிட்டு இருக்கேன்.
<laughs> அதுதான் எனக்கே தெரியுமே.
அடியே, இங்கே புருஷன் தனியாக கஷ்டப்படுறானே, கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணுவோன்னு பண்ணாமல் நின்று பல்ல காட்டிக்கிட்டு இருக்கியா?
ஓ அப்படியா, சரி சொல்லு, என் புருஷனுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும்?
ம் நீ ஒன்றும் பண்ண வேணாம் தாயே, எனக்கு ஒரு கப் காஃபி மட்டும் கொண்டு வா போதும்.
ஓ இவ்வளோதானா, இப்போவே போய் கொண்டுட்டு வரேன்.
ம் காஃபி குடிச்சிட்டு ஒர்க் பண்ணு.
ஆ என்னடி இப்போ தான் போனால் அதுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துட்ட?
அதுவா, எப்படியும் நீ ஒரு காஃபி கேட்ப, அதனால தான் முன்னாடியே போட்டு வச்சிட்டேன்ப்பா.
அடி பாவி, எப்படி காஃபி போட்ட?
ம் எப்படியும் ஒரு ஒரு மணி நேரம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அடி பாவி, ஒரு மணி நேரமாக ஒரு காஃபியை போட்டு வச்சிருந்து அதை கொண்டு வந்து என் தலையில் கட்ட பார்க்குறியா? ஒழுங்காக கொண்டு போயிரு. இது காஃபியா இல்லை பச்சை தண்ணியா?
பரவாயில்ல பரவாயில்ல, சும்மா குடி. பால் சக்கரைலாம் வேஸ்ட் ஆயிரும்.
அதுக்கு நான் தான் கிடச்சேனா?
<laughs> அப்புறம் வேற யார் குடிப்பா? நீ தான் குடிக்கணும்.
ஆ அது சரிதாண்டி. எனக்கு காஃபியும் வேணாம் ஒன்றும் வேணாம். ஆமாம், இங்கே என்ன நடக்குது?
ஓ ஜீவா அண்ணனா? என்னண்ணா வித்யாவெங்க?
ஐயோ நீ வேற அனு, நானே அவகிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி ஓடி வந்திருக்கேன்.
<laughs>
டேய் ரகு, ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டியா? எங்கடா இன்னும் கொஞ்சம் இருக்கு. நான் வேணா ஹெல்ப் பண்ணட்டுமாடா? இல்லை பரவாயில்ல ஜீவா, இன்னும் கொஞ்சம் தானே இருக்கு, நானே பார்த்துக்கிறேன். சரிடா ரகு, பேசிக்கிட்டே இருந்தோம்னா டைம் போயிடும். நீ ஒர்க்கை வேகமாக முடி, நான் அப்புறமா வந்து உன்கிட்ட பேசுகிறேன். என்னடியாச்சு, ஏன் அப்படி பார்த்துட்ருக்க?
ம் நீ பேசாமல் உன் ஒர்க்கை பாருப்பா, நான் என் புருஷனை பார்த்துட்ருக்கேன்.
என்னடி அப்படியே சைட் அடிக்கிறியா?
ஆமாம், என் புருஷனை நான் சைட் அடிக்கிறேன், உனக்கு என்ன?
யானும் நீ பார்க்குறத பார்த்தா என்னால் ஒர்க்கில் கான்சன்ட்ரேஷன் பண்ணவே முடியலடி.
<laughs>
நீ என்னை இப்படி பார்த்தா நானும்
நீயும் டேய் மாவனே, ஒழுங்கா போயிரு, கொன்றுவேன்.
ம்
ஒழுங்கா கையெடு. சரி சரி, வேகமாக ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வா, சாப்பிடலாம்.
ம் ஓகே பொண்டாட்டி, இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும்தான், ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு.
ம் ஓகே, நான் போய் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
<laughs> என் செல்ல பொண்டாட்டி. ம் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு சாருக்கு வேற மெயில் போட்டு விடணும். என்னாச்சு இன்னும் கால் பண்ணாமல் வேற இருக்காரு? இருடி, என்ன எந்த நேரம் பார்த்தாலும் வம்பிழுத்துக்கிட்டே இருந்தில்ல, இப்போ உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு.
என்ன நம்ம மச்சானுக்கு பிரியாணியில் பண்ணியிருந்தோம், இங்கே டைனிங் டேபிளில் இட்லி இருக்கு.
ச்சே, இது என்ன இட்லி கல் மாதிரி இருக்கு.
செத்தாண்டா சூர்யா அன்னைக்கு. ஆடு தானா வந்து தலையை கொடுக்குது. ஆ, அப்புறம் இந்த சட்னி மச்சான்.
ச்சே, நல்லாவே இல்லை, ஒரே உப்பு.
போச்சு போச்சு. அத்தை பார்த்தீங்களா, உங்கள் பையனுக்கு இட்லி கல் மாதிரி இருக்கான்.
அம்மா
வாயை மூடுறா. அது எப்படி இட்லி கல் மாதிரி இருக்கா?
அம்மா அது வந்து
சட்னிலாம் உப்பாக இருக்கா?
அப்போ இது இவ சமைக்கலையா?
இத்தனை நாளாக இதைத்தானே தின்ன, அப்போல்லாம் உனக்கு இட்லி கல் மாதிரி இல்லையா?
அப்போ நீ சமைக்கலையா?
<laughs> நான் இல்லைப்பா, உங்கள் அம்மா தான் சமைச்சாங்க.
வாய மூடுறா. உன் பொண்டாட்டி வந்தோடனே இந்த அம்மா சமையல் எல்லாம் உனக்கு பிடிக்காம போச்சு.
ஐயோ அம்மா, அப்படியெல்லாம் இல்லைம்மா.
மச்சான், இந்த இட்லி அப்படியே வச்சிருங்க, நான் உங்களுக்காக பிரியாணி செஞ்சுருக்கேன்.
எல்லாம் இவளால தான். வாய மூடுறி.
ம் சாப்பிடுங்க. அத்தை உங்களுக்கு?
ம் எனக்கு ஒன்றும் வேண்டாமா, எல்லாத்தையும் உன் புருஷன் தலையிலேயே கொட்டு.
அம்மா.
<laughs> ஐயோ ஐயோ.
எல்லாம் இவளால தான்.
யோ, நான் என்னையா பண்ணேன்? நீ தானியா சொன்ன இட்லி கல் மாதிரி இருக்குன்னு.
அடி பாவி, நீ என் பொண்டாட்டியா இல்லை சண்டைக்காரியான்னு தெரியலடி.
அத்தை பாருங்க அத்தை, உங்க பையனை என்ன பொண்டாட்டியே இல்லைன்னு சொல்கிறாரு.
டேய் சூர்யா, என்னடா?
ஐயோ அம்மா, நான் அப்படியெல்லாம் சொல்லலை. இவ தான் எந்த நேரம் பார்த்தாலும் உங்ககிட்ட கோல் மூட்டிக்கிட்டே இருக்கா. எனக்கு சாப்பாடு வேணாம், ஒன்றும் வேணாம், போங்க நான் போகிறேன்.
ஐயோ மச்சான் இல்லையா, சாப்பிட்டு போ.
ஒன்றும் வேணாம் போடி.
<laughs> அத்தை அவரை விடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க அத்தை, அவர் அப்புறமா சாப்பிட்டுக்கிறட்டும்.
ம் சரிம்மா ஸ்டெல்லா.
யோ மச்சான், எப்படினாலும் நீ இங்கே தானே வரணும், அப்புறம் இருக்கு உனக்கு. ஐயோ அப்பா, என்ன வெயில். ம் காலையில் நான் வெயில் அடிக்க வேண்டியது, சாயந்தரம் ஆனால் மழை பெய்ய வேண்டியது.
டேய், பஸ் ஸ்டாப்புக்கு ஏன்டா கூட்டிகிட்டு வந்த? டேய் மச்சான், ரொம்ப வெயிலாக இருக்குடா, கொஞ்சம் நேரம் கழிச்சு போகலான்டா. டேய் மச்சான், அந்த பொண்ணு ரொம்ப நேரமாக இங்கேயே தான்டா உட்காந்துருக்கா. டேய், நமக்கு இந்த பொண்ணுங்கனாலே ஆகாது. அவள் எங்கே வேணாலும் உட்காந்துட்டு போறா, உனக்கு என்ன, உன் வேலையை மட்டும் பாரு. டேய், உன்ன மாதிரிலாம் இருக்க முடியாதுடா. அழகான ஒரு பொண்ணை பார்த்தா சும்மா சைட் அடிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும்டா. ஆ அப்புறம் அவள் பார்த்தா உன்னை செருப்பால் அடிப்பா, வாங்கிக்கோ.
என்ன ரகு அண்ணா வாய்ஸ் மாதிரி கேட்குது? அட ஆமாம், ரகு தான். ஹாய்.
ஹாய்.
என்னண்ணா இங்கே வந்து நின்றுட்டு இருக்கீங்க? அனு எங்க?
இவ என்ன லூஸா? இவளையே இப்போ தான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம். ஏய் குவாரியோ.
அண்ணா என்னாச்சுண்ணா? நான் தான் மது.
டேய் மச்சான், என்னடா இந்த பொண்ணு உன்னை தெரிஞ்ச மாதிரி பேசுது? ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, நீங்கள் யாரோ நினச்சிக்கிட்டு எங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ அதெல்லாம் இல்லை, இவரை எனக்கு நல்லாவே தெரியும்.
என்னது தெரியுமா?
ஆ ரகு அண்ணா என் ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட்.
டேய் என்னடா? அடச்சி வாய் மூடுறா, இவ யாருன்னே எனக்கு தெரியாது. ஏய் யார் நீ ஃபர்ஸ்ட்டு? இந்த அனு எங்கே போனா? இப்போ வந்துடுறேன்னு சொன்னா ஆளையே காணோம். டேய் இவளை முத போக சொல்கிறா.
என்னாச்சு ரகு அண்ணனுக்கு, ஏன் இப்படி பேசுகிறாங்க? இது ஃபஸ்ட்டு அனுக்கிட்ட சொல்லணும்.